சென்னை சைதாப்பேட்டையில், அதுவும் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் அந்த தொகுதியே வந்து யார் அந்த சாருக்கு சம்மந்தப்பட்ட தொகுதி பலரும் பேசியிருக்காங்க. அங்கே இருக்க அந்த பகுதியை சார்ந்த எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன், அதுக்கப்புறம் பாராளுமன்ற ஜெகத் ரட்சகன் அதெல்லாம், ஆ சுமதி என்கின்ற தமிழச்சி, அதுக்கப்புறம் எம்பி ஜெகத் ரட்சகன்.
சுமதி
நமக்கு என்னென்னா ஜெகத் ரட்சகன் அந்த ஆழ்வார் ஆய்வு மையம்னு வச்சுருக்காரு. ஒரு ஒரு நல்ல மனிதர் தான். ஆனால் அந்த சேர்வார் அந்த சேர்க்கை சரியில்லைன்னா அதுவும் அதுவாகவே மாறிடும் அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரி ஆயிடுச்சா என்னன்னு தெரில. அங்கே அந்த கூட்டத்தில் இருந்த இதை கேள்வி, அதாவது திமுகவுடைய கூட்டத்துக்கு எப்படி அழைச்சிட்டு வருவாங்கன்னு தெரியும் ஆட்களை. அந்த ஆட்களே வந்து இந்த ஆள் என்ன இப்படி பேசுகிறான் அப்படின்னு கேட்குற அளவுக்கு கூசாமல் ஒரு பொய் சொல்கிறார். அப்படின்னா ஜனாதிபதி வந்து ஒரு தாழ்த்தப்பட்டவங்க, அவங்கள இந்த கும்பமேளால கூட அவங்கள வந்து குளிக்க விடலை, அவங்க புனித நீராட அவங்க வரல, அந்த தண்ணியை பார்த்தா சரியில்லை, ஆனாலும் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தானாமே, அதனால் நானும் போய் குளிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு ஒரு கேவியட்டையும் போட்டுக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, என்னால் போக முடிஞ்சது, இந்த நாட்டுடைய ஜனாதிபதியால் போக முடியல, காரணம் அவர் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
திமுக காரர்களுடைய ஏமாற்று வித்தையில் இதுவும் ஒன்று. ஜெகத்ரட்சகன் ஆழ்வார்கள் ஆய்வு மையம் நடத்துகிறார். அதை வந்து கருணாநிதி பாராட்டியிருக்கிறார். அதை எம்ஜிஆருக்கு ரொம்ப துணையாக இருந்த ஆர் எம் வீரப்பன் பாராட்டி
உண்மையிலே ஏதோ அங்கே ஒர்க்கும் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நிறைய பப்ளிகேஷன்ஸ் பண்ணுற
நிறைய பப்ளிகேஷன் வருகிறது, அது நிறைய நன்றாகவே பண்ணுகிறார்கள். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவருக்கு இருக்கிற அமௌண்ட்டில் அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஸ்ரீலங்காலேயே இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் இருக்குங்கும் போது அந்த ஆழ்வார்கள் ஆய்வு மையம் அவரோட சேர்ந்து அவர் வீடு ரைடு பண்ண போட்ட போது அதனுடைய வாஸ்துவெல்லாம் ஜெகத்ரட்சகன் மாற்றினார். நீங்கள் வைத்தியராமன் ஸ்ட்ரீட்டில் ஒரு இடத்துல ஒரு பெரிய ஜுவல்லரி ஷாப்பு ஆரம்பித்து கடைசியில் அதை முடிக்க முடியாமல் அதை மாற்றிட்டாங்க.
அது இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்கூலாக, மாண்டசரி ஸ்கூலாக
இந்த அக்காடு அக்காடு எல்லா அக்காடும் நம்ம ஜெகத்ரட்சகனுக்கு சொந்த, அதுவும் அக்காடுக்கும் அவருக்கும் ஒரு அக்காடு உண்டு, அது நாம் தெரிந்து கொள்வோம். ஆனால் இதில் என்ன வேடிக்கைன்னா, மக்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிறார். என்ன, திரௌபதி முர்மு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு பழங்குடி மக்கள் என்பதால் அனுமதிக்கவில்லை. அந்த அம்மா எலெக்ஷன்ல இருக்கும்போது எந்த திமுக காரன் ஓட்டு போட்டீங்க? நீங்க ஓட்டு போட்டீங்களா? ஜெகத்ரட்சகன் ஓட்டு போட்டீரா?
நீங்க ஏன் ஓட்டு போடல? அந்த அம்மா பழங்குடிங்கிறதுனால ஓட்டு போடல. உங்க திமுக அந்த அம்மா பழங்குடிங்கிறதுனால ஓட்டு போடல. அதையே வெளியில சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் சொல்லணும். அந்த அம்மா பழங்குடி என்பதால் நாங்கள் ஓட்டு போடவில்லைன்னு சொல்லணும்ல.
அப்படின்னா அப்துல் கலாம் முஸ்லீம்ங்கிறதுனால ஓட்டு போடலையோ?
ஆ அப்துல் கலாம் வந்தா அதான் கலாம்னா கழகம்னு சொல்றீங்க. அதாவது நீங்க ஒண்ணு பாருங்க, யாராவது ஒரு ஒருத்தர் அது கிறிஸ்தவராக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை சப்போர்ட் பண்ணா அவங்க சங்கி,
தேசியத்தை விரும்பினாலும் சங்கி.
தேசியத்தை விரும்பினாலும் சங்கி. அதனால கலாம் சங்கி ஆயிட்டார். இப்போ நான் என்ன சொல்றேன், எங்க சங்கிகளுக்குள்ள எங்களுக்கு இந்த ஜாதி பேதம் இல்லை. அதாவது திமுக வேணா இருக்கலாம், திமுக திமுகல ஜாதி பேதம் இருக்குங்கிறதுக்கு எங்க ஆர் எஸ் பாரதி ஒரு உதாரணம்.
இப்போ அறுபத்தி மூணு கோடி இப்போ நீங்கள் சொல்கிறீங்க
ம் சொல்லு.
இல்லை, இப்போ கும்பமேளாவில் இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க ஒரு வரலாற்று சாதனை அறுபத்தி ஆறு கோடி பேர் வந்துட்டு போனாங்கன்னு.
அறுபத்தாறு கோடி
எனக்கு இப்போ தான் அந்த இது அந்த அறுபத்தி ஆறு கோடி பேர்களும் முற்பட்ட வகுப்பினரான்னு எனக்கு இப்போ தான் தெரியுது.
சார். அதுதான் சார் சொல்றேன், கும்பமேளாவுக்கு சென்ற அறுபத்தி ஆறு கோடியில யாரு என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது. வேணும்னா என்ன பண்ணிருக்கலாம், எங்க ராகுல் வந்து அந்த இடத்துல ஒரு பத்து கேட்டுல பத்து இடத்துல ஆட்கள் நிறுத்தி உள்ளுக்குள்ள வர்றாளாம், நீ என்ன ஜாதி, ஓபிசியா, நீ என்ன ஜாதி, எஸ்சியா, நீ என்ன ஜாதி, எஸ்டியா அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு கணக்கெடுத்திருக்கலாம். ஆனா அந்த வாய்ப்பை விட்டுட்டாரு. ஏன்னா அவர் தான் திருப்பி திருப்பி சொல்றாரு, ஜாதி கணக்கெடுப்பு ஜாதி கணக்கெடுப்பு ஜாதி கணக்கெடுப்புன்னு சொல்றாரு. ஏங்க அங்க எடுத்திருக்க வேண்டியதானே, எங்க எடுத்திருந்தா அங்க அங்க போனீங்கன்னா சார், மக்கள் எல்லாம் ஜாதிகளை கடந்து ஒன்றாக போன இடத்துல ராஜீவ்காந்தி போகல, ஸ்டாலின் போகல, உதயநிதி போகல. மக்கள் எங்கே ஒன்றாக இருப்பார்களோ அங்கே போக மாட்டார். எங்கே பிரிவினை பேச முடியுமோ அங்கே போவார்கள். இப்போ இந்த அம்மா இன்றைக்கு ஜனாதிபதி என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையினால வந்தது. இதுக்கு முன்னால ராம்நாத் கோவிந்த் இருந்தார், அவர் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்,
இல்லை, அடுத்தடுத்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் வந்தது உங்களால் ஏற்றுக்க முடியலையே.
ஏத்துக்க முடியாது. அதுக்கு முன்னால அப்துல் கலாம் இருந்தார். பிஜேபி பீரியட்ல மூணு பிரைம் மினிஸ்டர், மூணு பிரசிடென்ட்டுங்க, கலாம் ஒன்று, ராம்நாத் கோவிந்த் ஒன்று, இவர் ஒன்று. இதுல என்ன ஃபால்ட்டை நீங்க கண்டுபிடிக்க முடியும்? அவர் போய் அங்க போகலைன்னா நீங்க இதே தான் அயோத்தியில சொன்னாங்க.
இதே ராம்நாத் கோவிந்துக்கும் சொன்னாங்க, அவர் வந்து இது கோயில் உள்ளே அவரால் போக முடியல, ஏன்னா அவர் மனைவிக்கு அந்த மூட்டு பிரச்சனை இருந்தது, அவங்க இது குனிந்து அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியாதுங்கிறப்ப அவங்களுக்காகவே பூஜைகளை முன்னால் கொண்டு வந்து அந்த அர்ச்சகர்கள் பண்ணதுங்களாம் ஒரு அதையெல்லாம் மறைத்து விட்டு இவரை வந்து உள்ளேயே விடலை அப்படின்னு ஏற்கனவே இதே போன்ற ஒரு பொய் செய்தியை பரப்பியவர்கள் தான்.
ம் ம் சார் நான் என்ன சொல்றேன், இதை பத்தி முர்மு அவர்கள் தானே பேசணும், இதை பத்தி ராம்நாத் கோவிந்த் தானே பத்தணும், இதை பத்தி அப்துல் கலாம் தானே பேசணும். நீ அவருக்கு ஏஜெண்டா? அவங்க கூப்பிட்டு ஜனாதிபதி ஜெகத் ரட்சகனுக்கு ஃபோன் பண்ணி, ஹலோ மிஸ்டர் ஜெகத் ரட்சகன், நான் முர்மு பேசுகிறேன், என்ன இதனால தான் உடலை, நீங்கள் கொஞ்சம் அந்த சைதாப்பேட்டை மீட்டிங்கில் பேசுறீங்களா அப்படின்னு சொன்னாரா? விவரம் கெட்டு விவஸ்தை கெட்டு மக்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி திமுக காரர்கள் நிறைய பொய் சொல்லணும், நிறைய உளரணும். அப்படின்னா தான் இந்த சமுதாயம் ஒன்றுபட்டு. உடனே மகா கும்பமேளாவுக்கு அவர்கள் போகவில்லையேன்னு உடனே, மகா கும்பமேளா என்ன, எத்தனை பேர் போனாங்க, எத்தனை நாள் நடந்தது, அறுபத்தாறு கோடி பேரா? சார், இந்தியாவுடைய ஜனத்தொகையே நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி, அதில் நூற்றி பத்து கோடி இந்து ஜனத்தொகை. அந்த நூற்றி பத்துல அறுபத்தாறு கோடி பேர் போயிருக்கிறாங்கன்னா ஒரு ஜாதிகாரனை போயிருப்பான். ஆகையினால நீங்க சொன்ன மாதிரி அந்த கூடாத சேர்க்கை ஜெகத் ரட்சகனையும் கவித்து கொண்டிருக்கிறது. ஜெகத் ரட்சகனே சொல்லுவார், என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, எது எதுக்கு எந்த லைனை நாம் கருணாநிதிட்ட தாண்டக்கூடாது அப்படிங்கிறது பர்சனல் டாக்கில் சில இடத்துல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கிட்ட அவர் பேசியிருக்கதா எனக்கு தெரிய வரும். என்னுடைய நண்பர்கள் பெரிய நண்பர்களே இருக்கிறார்கள். அதனால் ஜெகத் ரட்சகன் இந்த சபைக்காக பேசுறதை விட்டு மனசாட்சிக்காக பேசுறதுன்னு முடியும். ஏன்னா மற்றவரை மாதிரி மட்டமாக உங்களை பேசுறதுக்கு எனக்கு மனசு வரவில்லை, கொஞ்சம் மனச்சாட்சி. ஏன்னா ஆழ்வார்கள் உங்கள் கூட இருக்கணும்னா, உங்கள் கூட இந்த இலக்கியம் தமிழும் உங்களோடு வர வேண்டும் என்றால் நியாயமாக பேச.